என் தாயி பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் மலையாளம். என் உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம் என் வசந்த நல்ல மலையாளம். என் பத்தினி பிறந்த இடம், என் தாய் பத்தினி பிறந்த இடம், என் பத்தினி பிறந்த இடம் பார்வாட்டு மலையாளம். வாட கொடிதடி என்ன தாய் ஈஸ்வரியே உன் பேச்சி அம்மா வாவரண பட்டியிலே ஓ சேல கொடிதடி என்ன ஆத்தா சாலூர் ஆத்தா கிளிகாளி ஓ செல்வ பட்டியிலே. அம்மா உனக்கு அழகு நல்ல கொடபிடிச்சு உனக்கு சர்ப்பம் இங்கு தாளாட்ட நீ வாராயே எந்தாயி, வாராயே எந்தாயி, வாராளே எந்தாயி. அம்மா சிலிக்க சிலிக்க வராளே, சிங்கரதாயரி வராளே, பறந்து பறந்து வராளே, பவனிடகப்பட்டு வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, அத்தா சிங்கரதமேறி வராளே, அத்தா பறந்து பறந்து வராளே, அத்தா பவனி நகை போட்டு வராளே.
அத்தா சிலுக்க என்னத்தா சிலுக்க அம்மா சிலுக்க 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 வராளே, சிங்கரதாயரி வராளே, பறந்து பறந்து வராளே, பம்பரமா சுத்தி வராளே. சிலுக்க அத்தா சிலுக்க அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, சிங்கரதாயரி வராளே.
ஏ ஆடல் அழகியா அண்ணனட காரியா, ஆடல் அழகியா அண்ணனட காரியா, சோதி அழகியம்மா சோதி அழகியம்மா சுங்கார வடிவழகி சிலுக்க.
சிலுக்க அத்தா சிலுக்க என்னத்தா சிலுக்க சிலுக்க வராளே, சிங்கரதாயரி வராளே, பறந்து பறந்து வராளே, பவனிடக பட்டு வராளே.
ஆத்தா நெத்திக்கு நம்ம தீனியே நேரமாச்சு வந்திடமா, ஆத்தா நெத்திக்கு நம்ம தீனியே நேரமாச்சு வந்திடமா, ஓடி அழகியம்மா ஓடி அழகியம்மா சுங்கார வடிவழகி சிலுக்க.
சிலுக்க அத்தா சிலுக்க என்னத்தா சிலுக்க சிலுக்க வராளே, சிங்கரதாயரி வராளே, பறந்து பறந்து வராளே, பவனிடக பட்டு வராளே.
ஆத்தா ஒத்தருவ பொட்டுக்காரி ஒய்யார குலவக்காரி, ஆத்தா ஒத்தருவ பொட்டுக்காரி ஒய்யார குலவக்காரி, ஓடோடி வந்திடமா ஓடோடி வந்திடமா எங்க மக்கள் வந்திடமா சிலுக்க.
சிலுக்க ஆத்தா சிலுக்க என்னத்தா சிலுக்க சிலுக்க வராளே, சிங்கரதாயரி வாராளே, பறந்து பறந்து வராளே, பம்பரமா சுத்தி வாராளே.
ஏ மாசி மறுபலையே மஞ்ச சிலை அழகி, ஏ மாசி மறுபலையே மஞ்ச சிலை அழகி, பட்டு புடவைக்காரி பௌர்ணமியா பூசகாரி, பட்டு புடவைக்காரி பட்டு புடவைக்காரி பௌர்ணமியா பூசகாரி, சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சில்லக்க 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 வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, சிங்கரதாயரி வாராளே, பறந்து பறந்து வராளே, பம்பரமா சுத்தி வாராளே.
ஏ எங்கும் நல்ல குடியிருப்பா ஏகாந்த காளியம்மா, ஏ எங்கும் நல்ல குடியிருப்பா ஏகாந்த காளியம்மா, எங்க இருக்கே அம்மா எங்க இருக்கே அம்மா, இங்கே இப்ப ஓடிவாமா சிலுக்க.
சிலுக்க ஆத்தா சிலுக்க என்னத்த சிலுக்க சிலுக்க வராளே, சிங்கரதாயரி வாராளே, பறந்து பறந்து வராளே, பவனு நகை போட்டு வாராளே.
அத்தா தங்க முகத்தலை அத்தா தாய போல காத்திருவா தங்க முகத்தலை, தாய போல காத்திருவா தங்க நிறத்தழகி, எங்க இருக்கே அம்மா எங்க இருக்கே அம்மா, இங்கே இப்ப ஓடியவன்.
சிலுக்க ஆத்தா சிலுக்க என்னத்த சிலுக்க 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 வராளே, சிங்கரதாயரி வாராளே, பறந்து பறந்து வராளே, பவனு நகை போட்டு வாராளே.
ஆத்தா கட்ட ஆத்தா கரும்பு நிறம் கொண்டவளே கட்டழகி காளியம்மா, ஆத்தா கரும்பு நிறம் கொண்டவளே கட்டழகி காளியம்மா, கரும்பு நிறம் கொண்டவளே கட்டழகி காளியம்மா, எங்க இருக்கே அம்மா எங்க இருக்கே அம்மா, இருக்கங்குடி ஓடிவாமா சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க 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 வராளே, ஆத்தா சிங்கத்தில ஏறி வராளே.
பறந்து பறந்து வராளே, பவனு நகை போட்டு வாராளே. அம்மா சிலுக்க என்னத்த சிலுக்க தாய சிலுக்க சிலுக்க வராளே, சிங்கரதாயரி வாராளே, பறந்து பறந்து வராளே, பம்பரமா சுத்தி வாராளே.
ஆத்தா தேடி நல்லா வரம் கொடுப்பா திருமாலின் தங்கையவ, ஆத்தா தேடி நல்லா வரம் கொடுப்பா திருமாலின் தங்கையவ, தொட்டாளி பூமணக்கும் தொட்டாளி பூமணக்கும் கொட்டாய் நங்கை மணக்கும் சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க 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 சிலுக்க
சிலுக்க சிலுக்க வராளே, சிங்கரதாயரி வாராளே, பறந்து பறந்து வராளே, பம்பரம்மா சுத்தி வாராளே. ஆத்தா இந்த நல்ல வேளையில அவ எப்படி எல்லாம் வரா தெரியுமா? அவ அக்கா தங்க 8 பேரும் ஆத்தா ஈராத்து காத்தா இருக்க முடியும் மாரியம்மா, சிந்திலகர வெக்காளியம்மா, வனகாளி ராக்காய் ஜக்கம்மா, நம்ம வீரப்பெல்லாம் விரிசடையா பிச்சிப்பு வாசக்காரி வேச்சியாத்தா வாராளம்மா வாராளா வடக்கருந்து வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருது வராளா.
ஏ வாராளம்மா வாராளா வடக்கருந்து வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருது வராளா.
அம்மா 8 நல்ல முட்டையில இழந்து எங்கு வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருது வராளா.
ஏ 8 நல்ல முட்டையில இழந்தோடி வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருது வராளா.
அம்மா 1வது முட்டையிலே முத்தாளம்மா வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருது வராளா.
அம்மா 2வது முட்டையிலே இருக்க முடியா வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருது வராளா.
அம்மா 3வது முட்டையிலே முப்பிடாதி வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
ஏ 4வது முட்டையிலே நாகம்மா வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
அம்மா 5வது முட்டையிலே அங்காளம்மா வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
அம்மா 6வது முட்டையிலே அலங்காரியா வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
அம்மா 7வது முட்டையிலே எல்லையம்மா வாராளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
அம்மா 8வது முட்டையிலே இடுப்பு நல்ல உள்ளக்காரி,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
அம்மா 8வது முட்டையிலே எசக்கியாத்த வாராளா,
ஏ வாராளம்மா வராளே வடக்கருந்து வராளா.
ஓடுங்கம்மா ஒரு உழவை பொன்னான மணிக்குழவே,
வராளா வடக்கருந்து வராளா.
இன்னும் ஒரு உழவை இருக்கமாகி முச்சரிய,
வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
ஏ வந்திருக்கும் மக்களுக்கு வரம் கொடுக்க வாராளே,
வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா விருத்தாடும் முதலழகி,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
ஏ வர காட்டு எல்லையிலே இருப்பவளா வேச்சியம்மா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
ஏ 5 சப வெள்ளியிலே அதிகார நேரத்திலே,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
ஏ சாப பழப்பு கேட்டவளா சன்னதியில் உள்ளவளா,
ஏ வாராளம்மா வராளா வடக்கருந்து வராளா.
ஏ வாராளே பேச்சியம்மா வரம் கொடுக்க வாராளே,
ஏ வாராளே பேச்சியம்மா, ஏ வரம் கொடுக்க வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே காளியம்மா வாராளே,
வாராளம்மா வராளே காளியம்மா வராளே.
ஏ பத்து கை உள்ளவளே பத்திரகாளி வாராளே,
வாராளம்மா வராளே காளியம்மா வராளே.
ஏ சிங்க நல்ல வாகனமா சிட்டுடு கை கையில் கொண்டு,
வாராளம்மா வராளே காளியம்மா வராளே.
ஏ வட்ட நல்ல வட்டு வச்சு வடிவழகி வாராளே,
வாராளம்மா வராளே காளியம்மா வராளே.
ஏ வேப்பங்குலை கை பிடிச்சு வேண்டியவளாம் தருவாளம்மா,
ஏ வாராளம்மா வராளே வடக்கருந்து வராளே.
ஏ குங்குமமா வட்டுக்காரி குளங்காக்கும் தேவியே,
ஏ வாராளம்மா வராளே வடக்கருந்து வராளே.
காசலவல் பொட்டுக்காரி கரகமணி பாசிக்காரி,
ஏ வாராளம்மா வராளே வடக்கருந்து வராளே.
ஏ கோட நல்ல கொண்ட போட்டு கோபாலன் தங்கையே,
வாராளம்மா வராளே வடக்கருந்து வராளே.
ஏ மூக்குத்தியும் பளபளக்க புல்லாக்கு சொலி சொல்லிக்க,
ஏ வாராளம்மா வராளே வடக்கருந்து வராளே.
ஏ கண்டி பிள்ளை ரூபம் கொண்டு கருமாரி வாராளே.
வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
அக்கீனி சட்டிக்காரி ஆரி எங்க வாராளே.
வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
ஈராத்து மத்தியிலே இருந்து வரம் கொடுப்பவளே.
ஏ வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
ஈராத்து மத்தியிலே இருந்து வரம் கொடுப்பவளே.
ஏ வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
இந்த நல்ல வேளையிலே இருக்கங்குடி மாரியம்மா
ஏ வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
சொல்லி வரம் கொடுத்திடவே சொக்கநாச்சி வாராளே.
வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
உருமி நல்ல சத்தத்திலே உருண்டு திரண்டு வாராளே.
வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
ஏ பம்ப சத்தம் கேட்டல்லவா பதறி இங்கு வாராளே.
வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
ஏ மேல சத்தம் கேட்டல்லவா மேல நல்ல வீதியிலே.
ஏ வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
ஏ ஆடுவாளா மாடுவாளா ஆதாரம் போடுவாளா.
ஏ வராளம்மா வராளா அக்கடி காளி வராளா.
ஏ பத்து கை உள்ளவளே பத்திரகாளி வாராளே.
ஏ வராளம்மா வராளா காளியம்மா வராளா.
ஏ வாராளமா வாராளே மஞ்ச நல்ல புடவக்காரி.
ஏ வராளம்மா வராளே அக்கினி காளி வராளே.
ஏ மணிக்குழவ சத்தம் கேட்டு மாரியம்மா வாராளே.
ஏ வராளம்மா வராளா அக்கினி காளி வராளா.
ஏ வடக்கு முகம் கொண்டவளே வடகாசி வாராளே.
வராளம்மா வராளே காளியம்மா வராளே.
ஒத்தையடி அம்மா ஒத்தையடி வாதையிலே பேச்சியம்மா வாராளே.
ஏ வராளம்மா வராளே அக்கினி காளி வராளே.
ரோசாப்பு மாலக்காரி ரோசத்திலே கட்டிக்காரி.
ஏ வராளம்மா வராளே வடக்கிறது வராளே.
ஏ செவ்வரளி மாலக்காரி துர்க்கையம்மா வாராளே.
வராளம்மா வராளே அக்கினி காளி வராளே.
ஏ வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே.
ஏ வராளமே வராளே இருக்கக்கூடிய வராளே.
வடக்கு முகம் கொண்டவளே ஆளுகையில் பிடித்தவளே.
ஏ வராளம்மா வராளே இருக்கக்கூடிய வராளே.
வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே.
வராளம்மா வராளே மாரியம்மா வராளே.
கிழக்கே விழுந்த சடா கீழ்கடலோ நீராட.
வராளம்மா வராளே மாரியம்மா வராளே.
மேற்கே விழுந்த சடா மேற்கடலோ நீராட.
வராளம்மா வராளே மாரியம்மா வராளே.
தெற்கே விழுந்த சடா தென்காசி பட்டணமா.
ஏ வராளம்மா வராளே மாரியம்மா வராளே.
ஏ வடக்கே விழுந்த சடா வடகடலோ நீராட.
வராளம்மா வராளே மாரியம்மா வராளே.
ஏ வாராளம்மா வாராளே வெச்சியம்மா வாராளே வாராளம்மா வாராளே.
வராளம்மா வராளே வரிச்சியம்மா வராளே. வராளம்மா வராளே பேச்சியம்மா வராளே.
உனக்கு ஒரு தலை நாகமம்மா, ஒரு தலை நாகமம்மா ஒய்யாரம்மா கொட பிடிக்க. நாகமம்மா ஒய்யாரம்மா உனக்கு இருதலை நாகமம்மா இணைந்து வந்து கொட பிடிக்க.
உயரமா கொடை பிடிக்க இருதல நாகம்மா இருந்து வந்து கொடை பிடிக்க.
உனக்கு மூணு தலை நாகமம்மா முன்னீரந்து கொட பிடிக்க.
மூணுதல நாகம்மா குடியிருந்து கொடை பிடிக்க.
உனக்கு நாலு தலை நாகமம்மா நாகமம்மா உனக்கு நாலு தலை நாகமம்மா சரம் வந்து கொட பிடிக்க.
நாலுதல நாகம்மா நரசம் கொடை பிடிக்க.
சாமா கொட உனக்கு அஞ்சு தலை நாகமம்மா அசாரமா கொட பிடிக்க.
அஞ்சுதல நாகம்மா ஆசாரமா கொடை பிடிக்க.
உனக்கு ஆறு தலை நாகமம்மா ஆடி வந்து கொட பிடிக்க.
ஆறுதல நாகம்மா அடி வந்து கொடை பிடிக்க.
உனக்கு ஏழு தலை நாகமம்மா, ஏழு தலை நாகமம்மா உனக்கு ஏழு தலை நாகம்மா எட்டி வந்து கொட பிடிக்க.
ஏழுதல நாகம்மா உனக்கு ஏழுதல நாகம்மா
உனக்கு எட்டு தலை நாகமம்மா எட்டி வந்து கொட பிடிக்க.
எட்டுதல நாகம்மா எட்டி வந்து கொடை பிடிக்க.
உனக்கு ஒன்பது தலை நாகமம்மா ஓடி வந்து கொடை பிடிக்க.
நாக வந்து ஓடி வந்து கொடை பிடிக்க.
உனக்கு மத்து தலை நாகமம்மா பறந்து வந்து கொடை பிடிக்க.
நாக வந்து பறந்து வந்து கொடை பிடிக்க.
ஏ வாராளம்மா வாராளே, நாச்சியம்மா வாராளே, வாராளம்மா வாராளே, அக்கினிகாளி வாராளே, வாராளம்மா வாராளே, இருக்கக்கூடிய வாராளே.